அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, மாதா தொலைக்காட்சியினுடைய அன்பு நெஞ்சங்களே, உங்கள் எல்லாருக்கும் இனிய வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் மனமகிழ்வோடு தெரிவித்துக் கொள்கிறேன். நற்செய்தி பகுதியில ஆண்டவர் இயேசு தன்னுடைய சொந்த ஊருக்கு செல்லுகிறார். அது ஒரு ஓய்வு நாள். தொழுகை கூடத்தில் அவர் எழுந்து வாசிக்கிறார். இந்த நிகழ்வு நமக்கு வெளிப்படுத்துகிற உண்மை என்ன? அடிப்படையில் இது சொல்லுகிற செய்தி, சொந்த ஊர் மக்கள் ஆண்டவர் இயேசுவை ஏற்றுக்கொள்ள தயங்கினார்கள். ஏற்றுக்கொள்ளாதனால அவங்களுக்கு தான் நஷ்டம். இயேசுவால் மற்ற ஊர்களில் செய்யக்கூடிய வல்ல செயல்களை தன்னுடைய சொந்த ஊர் மக்களுக்கு செய்ய முடியவில்லை. காரணம், அவர்கள் இயேசுவின் மீது நம்பிக்கை வைக்கவில்லை. இயேசுவின் மீது நம்பிக்கை வைக்காததற்கு நாம் பார்க்கக்கூடிய அந்த மக்கள் மத்தியில இருந்த சிந்தனை என்னவென்று சொன்னால், இவர் நமது ஊர்க்காரர் தானே, இவருடைய தாயை நமக்கு தெரியாமலா இருக்கிறது, இவருடைய தந்தை நமக்கு தெரிந்தவர் தானே, இவருடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் எல்லாம் நமக்கு தெரிந்தவர்கள் தானே, இவர் எப்படி என்கிற அந்த ஒரு சாதாரண மனநிலையை அந்த மக்கள் கொண்டிருந்த காரணத்தினாலே இயேசுவை இறைமகன், இயேசு மெசியா, இயேசு கடவுளால் அனுப்பப்பட்டவர், நம்முடைய பாவங்களை எல்லாம் மீட்டு நமக்கு வாழ்வு கொடுக்க வந்தவர் என்கிற சிந்தனை தெளிவிற்குள்ளாக அவர்களால் செல்ல முடியவில்லை. எனவே இப்படிப்பட்ட ஒரு குறுகிய சாதாரண மனநிலையோடு அவர்கள் இயேசுவை பார்த்தார்கள். இவரை பற்றி நமக்கு தெரியாதது எது இருக்கிறது, எல்லாம் தெரியுமே என்கிற அந்த சிந்தனை ஓட்டம் அவர்களுக்குள்ளாக அதிகமாக இருந்தது. எனவேதான் இயேசு பலவிதமான வல்ல செயல்களை செய்த பொழுது, ஞானத்தோடு பேசிய பொழுது, கடவுளுடைய திட்டத்தை இந்த சமூக மக்களுக்கு எடுத்து சொன்ன பொழுது இந்த மக்களால் புரிந்து கொள்ள முடியவில்லை. நாசரேத்தூரில் வாழ்ந்த இந்த மக்களால் புரிந்து கொள்ள முடியவில்லை. அந்த புரிந்து கொள்ளாத தன்மை ஆண்டவர் இயேசுவை அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. கடவுளின் மகனாக ஏற்றுக்கொள்ள முடியவில்லை, மெசியாவாக ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. எனவே அவர்களால் மற்ற மக்களைப் போல ஆழமான நம்பிக்கையை அவர் மீது பதிய வைக்க முடியவில்லை. இதனால் அவர்களுக்கு ஏற்பட்ட இழப்பு என்ன? இயேசுவால் வல்ல செயல்களை அந்த மக்கள் மத்தியிலே செய்ய முடியவில்லை. என் அன்புக்குரிய சகோதரிகளே, சகோதரர்களே, ஒன்றை மட்டும் நாம் ஆழமாக புரிந்து கொள்ள வேண்டும். நம்பிக்கையினால் மட்டுமே நாம் வாழ்வை பெற்றுக்கொள்ள முடியும். ஆண்டவர் இயேசு உணர்த்துகிற காரியம் இதுதான். கடவுள் மீது நாம் வைத்திருக்கிற நம்பிக்கையினால் மட்டுமே நாம் வாழ்வை அடைய முடியும். அதுவும் நிறைவான வாழ்வை அடைய முடியும். அது யாராலும் கொடுக்கப்பட முடியாது, இந்த உலகத்தால் தரப்பட முடியாது. மாறாக கடவுள் ஒருவரால் மட்டுமே தரப்பட முடியும். அதற்கு இயேசு மற்ற ஊர்களில் செய்த வல்ல செயல்கள், அருமடையாளங்கள், ஆற்றல் மிக்க காரியங்கள் அதற்கு சான்றாக அமைந்திருக்கிறது. எனவே இயேசுவின் மீது மட்டும் நம்முடைய கண்களை பதிய வைப்போம். அவரை ஆழமாக நம்புவோம். அவரிடமிருந்து வல்ல செயல்களையும் அருள் காரியங்களையும் நமது வாழ்வுக்கு தேவையான எல்லா விதமான ஆற்றலையும் நிறைவாக பெற்றுக்கொள்வதற்கு நாம் முயற்சி எடுப்போம். நாசரேத்தூர் மக்களைப் போல் இருந்து விடாமல் நாம் நம்பிக்கையினால் ஆற்றலை பெறுகிற பிள்ளைகளாக நம்முடைய வாழ்வை மாற்றிக்கொள்ள முயற்சி எடுப்போம். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.